இந்த நூற்றாண்டின் அரசியல் எப்படி இருக்குது? சுதந்திரம் பெற்ற இந்தியா எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆயினும் இந்த சமுதாய மாற்றத்துக்கு நிறைய வந்திருக்கா? ஐம்பது சதவீதம் பெண்கள் எலெக்ஷனில் ஓட்டு போட்டு ஜெயிச்சியும் அரசியலில் இருக்காங்களா? நீங்கள் கண்ணோக்கி பாருங்கள். சட்டத்தை இயற்றின இந்த அரசாங்கம் அந்த சட்ட சட்டத்தின்படி வழிநடத்தியிருந்தால் இந்தியா எப்பொழுதோ வல்லரசு நாடாக மாற்றியிருக்கும். நிறைய தலைவர்கள், நிறைய அற்புதமான தலைவர்கள்லாம் இந்தியாவில் இருந்தும் ஏன் இந்தியா ஏழை நாடாகவே இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா குறிப்பாக சில அரசியல்வாதிகள் நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு ஏற்பட்டு மக்களை திசை திருப்பி நிறைய வசைப்பாட்டு பாடி நிறைய அவதூறு பேச்சுகளை அவிழ்த்து விட்டு நாங்கள் சமுதாயத்தை இப்படி மாட்டிடுவோம், அப்படி மாட்டிடுவோம், வாழ்க்கை தரத்தையே உயர்த்திடுவோம், சமுதாயத்தில் இந்தியர் என்ற அடிப்படையில் எல்லாரும் சமம், நீங்கள் எல்லாரும் ஒரே தாயின் மக்கள், எல்லாரும் நாட்டின் குடிமக்கள், உங்களுக்கு எல்லாம் வாழ்வாதாரத்துக்கும் சம உரிமை நாங்கள் தந்துடுவோம், உங்களுக்கு சமுதாயத்தில் மலர்ச்சியின் பாதையில் நாங்கள் கொண்டு சேர்ந்துருவோம், வேலை வாய்ப்பு படித்தவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு நாங்கள் தந்துடுவோம், இலவச கல்வி முறையை கொடுத்து எல்லாரையும் அறிவு அறிவாலயம் மாற்றிடுவோம், அதே போல் மருத்துவமனைகள் சுகாதாரமாக கொடுத்து எல்லாரையும் தூய்மையாக மாற்றிடுவோம், ஒருத்தவருக்கு கூட மனநோயே இருக்கிற அதை மாதிரி புது மனுஷனாக மாற்றிடுவோம். அப்படியெல்லாம் அவதூறு பேச்சுகளை பேசி பேசி அரசியல்வாதிகள் நம்மளை என்ன பண்ணுறாங்க, அந்த ஓட்டு எலெக்ஷனுக்காக ஓட்டு உரிமையை வாங்கிக்கிறாங்க. ஜெயிச்சு வந்த அரசாங்கம் என்ன செய்கிறாங்க? நல்லா சிந்திச்சு பார்க்கணும் மக்களே. நம்மளுக்கு சட்டம் என்னமோ இந்தியர் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மக்களும் சமம். ஆனால் எல்லா மக்களும் அரசியலுக்கு வரீங்களா? சொத்து வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் வரீங்க. புகழ் பெற்று உலகத்துல உச்சியில இருக்கிறாங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் சமுதாயத்துக்கு தெரியுறீங்க. ஒவ்வொரு மக்களும் இதயத்திலையும் நல்ல எண்ணம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நாட்டை வல்லரசு ஆக்கணும், சமுதாயத்துல மாற்றத்தை கொண்டு வரணும், ஒவ்வொரு தெருவுலையும் நல்லது கொண்டு வரணும்ட்டு ஒவ்வொரு மக்களுக்கும் துடிப்பு இருக்குது. அந்த துடிப்பின்படி இந்த அரசாங்கம் செயல்படுதா? ஒவ்வொரு நியூஸ் பேப்பரை திறந்தாலே போதும், என்ன செய்த அரசாங்கம் இப்ப கொடுக்கிற ஃபண்டை இப்ப வெளிநாட்டுல பதுக்கிறது, வெளிநாட்டுல இருக்கிற ஃபண்டை காசை பெற்றுட்டு வந்து, அதாவது ரோடு நல்லா இருக்கும் ஆனா ரோடு போடுவாங்களாம். ஒரு கல்வித்துறையா இருக்காது, அந்த கல்வித்துறையை அதிகாரிகளுக்கு செயல்படுத்தி அந்த பணத்தை விருதியமாக்குவாங்களாம். எந்த அளவுக்கு தான் காசை வீணாக்குவாங்க நீங்க சோதிச்சு பாருங்க. எல்லாரும் ரேஷன் கடையில போயிட்டு மழை நிவாரணத்துக்காக ஆயிரம் ரூபாய்க்கும் ரேஷன் கடையில் அரிசிக்கு பார்த்தா பத்து கிலோ அரிசிக்கும் கீழே நிற்கிற நிலவில் எதுக்கு உருவாக்குறாங்க? ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு மக்களையும் வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருந்தா எழுபத்தெட்டு ஆண்டுகள் முடிந்தும் ஏன் நம்ம மாற்றத்துக்கு வரல? நம்ம ஏன் ஏழையாவே இருக்கிறோம்? நம்ம ஏன் பணக்காராவே இருக்கிறோம்? நம்ம ஏழையா பிறந்தது தப்பு இல்லை, ஏழையா வாழறது தான் தப்பு. இந்த வாழ்க்கை முறையை மாத்துறதுக்கு தான் இந்த பெண் அமைப்பே வந்திருக்கு. அதுக்கு அரசியல் தேவைப்படுது. ஏன்னா பெண்கள் கிட்ட கோடி கோடியா பணத்தை குமிச்சு வச்சுக்கின்னு நம்ம வாழலை, நம்மளுடைய வருமானத்தை ஈட்டி தான் நம்ம வாழறோம். அப்போ இந்த உலகத்தை மாத்தணும்னா பெண் அமைப்பு வேணும். சமுதாயத்துக்கு அரசியல் என்ற ஒற்றைகள் தான் வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது. இந்தியாவில் பாராளுமன்றத்தில் அந்த ஃபண்டை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்மளுக்கும் எத்தனை துறைகள் இருக்கு பாருங்க. எல்லா துறையிலும் மக்களுடைய வரி பணம் தான் வருது. அந்த வரி பணத்தை சரியான முறையில சரியானவங்க கிட்ட கொடுத்து நம்ம வந்து நிர்வாக திறமை பண்ணணும்னா பெண்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா ஆண்களை விட பெண்களுக்கு அறிவுத்திறன்லையும் புத்திசாலித்தனத்திலையும் ஆயிரம் மடங்கு நுண்ணறிவு கொண்டவர்கள் பெண்கள். ஏன் நம்ம பெண்கள் பாதி சதவீதம் அரசியலுக்கு வரவே இல்லை? ஏன் நம்மளுக்கு இந்த அரசியலை பத்தி விழிப்புணர்வு இல்லை? அரசியலுக்கு பெண்கள் வரணும், நாட்டை நிர்வாகம் பண்ணணும். நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைய கவனிக்கிறோம், ஒரு தகப்பனை கவனிக்கிறோம், ஒரு கணவனத்தை கவனிக்கிறோம், உற்றார் உறவினரை எல்லாரும் கவனிக்கிறோம். நம்ம சிறு வயதிலிருந்தே ஒழுக்கமான பெண்களை வளர்ந்த நம்ம பெண்களுக்குரிய குண அதிசயத்தோட இந்த சமுதாயத்தை மாற்றணும்னு நம்ம ஒவ்வொருவரும் பெண் அரசியல் என்ற புத்தகத்தை கையில எடுக்கணும். பெண் அமைப்பு வளர்றதுக்கு உறுதுணையா இருந்து பாடுபடணும்ன்று என்னுடைய உரையை முடி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.